என்ன மாப்பிள, ஓட்டு ஐடி வந்துருச்சா? 2026ல யாரு?
அட கையேறா, மொத ஓட்டு யாருக்கு போடும் தெரியாத உனக்கு?
சரி விடு. அப்புறம் மச்சி, டீயா காஃபியா?
சரக்கு அடிக்கலாமா?
எப்ப பார்த்தாலும் சரக்கு சரக்கு சரக்குன்ட்டு இருக்குது, புரியுதா? இப்ப அதெல்லாம் கிடைக்காது, ஜூஸ் தான் கிடைக்கும். குடிக்கிறே வேணாமா?
ம்.
அப்ப ஜூஸ் ஓகே இல்ல?
ம்.
போய் எடுத்துட்டு வரேன். ஆ. மாப்பிள, இந்த டேபிளை விட அந்த டேபிள் நல்லா இருக்குல்ல?
வேணாண்டா, இங்கேயே நல்லா இருக்கு.
டேய் நல்லா பாடுறா.
ஆஹா, அடடா, போலாம்.
போலாமா? மச்சி, ரெண்டு ஜூஸ் பாட்டில் இருக்கு, எது வேணும்? இது வேணுமா மச்சி? இது வேணுமாடா? இல்ல மச்சி, இது வேணுமா? ஏதோ ஒன்று கேளுடா.
மூடிட்டு ஏதோ ஒன்று கொடுத்து தொலைடா.
தம்பி தம்பி, அதுக்கு என்ன டைம் இருக்கு, ஓகேவா? மூடிட்டு இருக்கிறது குடி.
சியர்ஸ்.
தம்பி.
என்ன?
இந்த மாதிரி இங்கே குப்பை போடாதீங்கப்பா.
சி, இவன் வேற. உனக்கு என்னடா பிரச்சனை? பிச்சை எடுக்க தானே வந்த, பிச்சை எடுத்துட்டு போ.
சிறிது நிமிடங்கள் கழித்து.
மச்சி, நாம அவனை அப்படி சொல்லிடக்கூடாது இல்ல?
ஏன்?
அவன் சொன்னதும் கரெக்டு தானே? நம்ம வீடாந்து அப்படி குப்பை போடுமா? போட மாட்டோம்ல. அவனுக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு இல்ல. சரி வா, கிளம்புவோம்.
போலாம். டேய், அவன் பிச்சைக்காரன், அவன் சொல்றதை கேக்குறியா?
அப்படி இல்லை மச்சி, அவன் ஒரு பிச்சைக்காரன் தான், ஆனா அவன் சொன்னது உண்மைதான். மச்சான், இந்த ஒரு இடத்துல நீ குப்பை போடுறதுனால அது உனக்கு பெருசா தெரிவிக்காது. ஆனா உன்னை பார்த்து இதே மாதிரி அந்த இடத்துல பல பேர் குப்பை போட்டா அது ஒரு குப்பை மேடாவே மாறிடும். அதனால நம்ம சுத்தமா இருந்தா நம்ம இடம் சுத்தமா இருக்கும், நம்ம இடம் சுத்தமா இருந்தா நம்ம வீடு சுத்தமா இருக்கும், நம்ம வீடு சுத்தமா இருந்தா அந்த நாடு சுத்தமா இருக்கும், இந்த நாடு சுத்தமா இருந்தா இந்த உலகமே சுத்தமா இருக்கும். சாதாரண ஒரு பிச்சைக்காரனாலேயே நம்மள மாத்தும் போது படிச்ச நம்மளால மத்தவங்களை மாத்த முடியாதா என்ன? அதனால நம்மளும் மாறுவோம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் மாத்துவோம். சரி கிளம்பலாமா? டேய் டேய், எங்கடா போற?
இருடா வரேன்.
பாருடா,
இப்ப வா மச்சி போலாம்.
என்ன மச்சி சொன்னது மாறிட்ட?
2026 தமிழ்நாடே மாறப்போகுது.
கரெக்ட்.
நான் மாற மாட்டேனா என்ன?
அப்படியா? சரி வா கிளம்புவோம்.
ஒரு மனிதன் மாறினால் ஒரு வீடு மாறும். ஒரு வீடு மாறினால் ஒரு நாடு மாறும். மாற்றத்தை நோக்கி.